அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நேற்று வரைக்கும் என்ன பாடம் பார்த்துருந்தோம்? அலிஃப் பா தால இருந்து நம்ம ஜபர் ஜேர் இது வரைக்கும் பார்த்துருக்குறோம், அப்படித்தானே? ஜபர் ஜேர்னா ஒரு எழுத்திற்கு மேலே கோடு இருந்துச்சுன்னா அது ஜபர், அதுவே கீழே இருந்துச்சுன்னு சொன்னா அது ஜேர். ஜபரை எப்படி வாசிக்கணும்னு சொல்லியிருந்தோம்? அலிஃப் ஜபர் அ, பா ஜபர் ப, தா ஜபர் த, இப்படி இதனுடைய போங்களே போகும். ஜேருக்கு அலிஃப் ஜேர் இ, பா ஜேர் பி, தா ஜேர் தி, இப்படிதான் நம்ம பார்த்துருந்தோம். கரெக்டா? அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னு சொன்னா பேஷ். இந்த பேஷ் எப்படின்னு சொன்னா ஒரு கோடு மாதிரி வந்து சின்னதா சுழிச்சு விட்டுருக்கும். அப்போ இதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னா நம்ம தமிழ்ல கொண்டு போற மாதிரி தான், கு கு இப்படின்னு இந்த வரிசையில தான் இதனுடைய சப்தமும் வெளியாகும். இப்போ இதனுடைய பாடத்தை வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் பேசு உ, இதுதான் பேசுங்களுடைய வடிவம். இந்த பேஸ் இதுதான் நம்ம பேஸாக கணிக்கப்படுது. அப்போ நம்மளுடைய பாடம் இந்த பேஸ் தான். கவனிங்க, அலிஃப் பேசு உ, நான் சொல்லியிருந்தேன்ல, இது ஊவினுடைய சத்தம். அலிஃப் பேசு உ, பா பேசு பு, தா பேசு து, சா பேசு சு, ஜா பேசு ஜு, ஹா பேசு ஹு, ஹா பேசு ஹு, தால் பேசு து, தால் பேசு து, ரா பேசு ரு, ஜா பேசு ஜு, சீன் பேசு சு, ஷீன் பேசு ஷு, சாது பேசு சு, லாது பேசு லு, தோ பேசு து, லோ பேசு லு, ஐன் பேசு ரு, கைன் பேசு கு, ஃபா பேசு ஃபு, காஃப் பேசு கு, காஃப் பேசு கு, லாம் பேசு லு, மீம் பேசு மு, நூன் பேசு நூ, வாவ் பேசு வு, ஹா பேசு ஹு, ஹம்சா பேசு உ, யா பேசு யு, யா பேசு யு. அப்போ இதனுடைய வடிவம் எல்லாமே இங்கே தான் நம்ம அமைச்சிருக்கிறோம். புரிஞ்சா? நம்ம ஒவ்வொரு சத்தமும் எல்லாத்தையுமே நம்ம தமிழோடைய போங்கிலே கொண்டு போனாலே ஈஸியாக தான் இருக்கும்.
இதுல கஷ்டமா யோசிக்கிறது ஒண்ணுமே இல்லை. நம்ம அலிஃப் பாத்தாவை ஆரம்பத்துல மனப்பாடம் பண்ணியிருந்தோம்னா இது ஆட்டோமேட்டிக்கா சர சர சரன்னு வேகமா சொல்லிடலாம், அவ்வளவுதான். இது லைட்டா விளங்கிட்டு போறதுதான். அடுத்து பாருங்க இதனுடைய பயிற்சி. ரா பேசு ரு, சீன் பேசு சு, லாம் பேசு லு, ருசுலு. ரா பேசு ரு, சீன் பேசு சு, ருசு, லாம் பேசு லு, ருசுலு. நீங்க எடுத்தோடனே வந்து இப்படி உடனே வாசிச்சிட முடியாது. நீங்க எப்படி சொல்றீங்கன்னு சொன்னா ரா பேசு ரு, சீன் பேசு சு, ருசு. இது ரெண்டையும் முதல்ல கூட்டிடணும். இது ரெண்டையும் கூட்டிட்டு அதுக்கப்புறம் லாம் பேசு லு, லு, அதாவது ருசு லு. அப்போ மூணையுமே ஒன்னா கூட்டி ருசுலுங்கிறத நம்ம சொல்லணும். சீன் பேசு சு, தால் பேசு து, சுது, சீன் பேசு சு, சுது சு. புரியுதா நான் எப்படி சொல்றேன்னு? ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் கூட்டணும், ஒன்னா கரெக்டா வந்துட்டான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒரு வார்த்தையை கூட்டி மொத்தமா சொல்லணும். சுது சு. ஃபுகித, ஃபா பேசு ஃபு, காஃப் ஜேரு கி, தால் ஜபர் த, ஃபுகித. காஃப் பேசு கு, தா ஜேரு தி, லாம் ஜபர் ல, குத்தில. நூன் பேசு நூ, காஃப் ஜேரு கி, சீன் சபர் ச, நுக்கிச. காஃப் ஜபர் க, ரா பேசு ரு, மீம் சபர் ம, கரும. ஐன் பேசு உ, லாம் ஜேரு லி, மீம் சபர் ம, உலிம. ஹா பேசு ஹு, தால் ஜேரு தி, யா ஜபர் ய, ஹுதிய. சாது பேசு சு, ஹா பேசு ஹு, ஃபா பேசு ஃபு, சுஹுஃபு. வாவ் பேசு வு, சீன் ஜேரு சி, ஐன் சபர் அ, ஊசி அ. காஃப் பேசு கு, தால் ஜேரு தி, ரா சபர் ர, குதிர. நூன் பேசு நு, சாது ஜேரு சி, ரா சபர் ர, நுசிர.
நம்ம இது வரைக்கும் பார்த்த பாடத்தை நம்ம சரியாக பார்த்தா தான் பின்னாடி உள்ள பாடங்கள் நல்லா புரியும், சரிங்களா? அப்புறம்தான் குர்ஆனையும் நல்லா ஓதவும் முடியும். நம்ம இதுலேயே மிஸ்டேக் செஞ்சிட்டோம்னு சொன்னால் பின்னாடி உள்ள பாடமும் புரியாது, இதுவும் புரியாது. அப்புறம் ரொம்ப வெறுத்து போய் நம்ம ஓதவே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே முடிவெடுத்துருவோம். இது வரைக்கும் பார்த்த பாடத்தை சரியான முறையில் நம்ம ஓதி பார்த்தாலே போதும், நமக்கு ஈஸியாக வந்துடும். அடுத்தடுத்த பாடம் இருக்குது அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவும் சிந்தனைக்கு கொண்டு போக வேணாம். நம்ம பார்த்த பாடத்தை சரியாக பார்த்தோம்னா போதும், அல்லாஹ் எல்லாத்துக்கும் லேசாக்குவானாங்க. எனவே இதே போல் யாரெல்லாம் குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதன் மூலியமா ஏதோ ஒரு சில லாபங்களை, ஒரு சில பிரயோஜனங்களை அவங்களும் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்போது நீங்கள் அனுப்புனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் நன்மையை ஏற்றி வச்ச நன்மையும் கிடைக்கும். அல்லாஹுடைய கலாமை அவங்க ஓதுவதற்குரிய நன்மையும் உங்களுக்கும் வரும்.
ஆக வல்ல ரஹ்மான் எல்லாத்துக்கும் இல்ம அதிகப்படுத்தி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.